அரசு ஒருபுறம் மக்களுக்கு பாதுகாப்பு தருகிறோம் என்றும் மறுபுறம் போராடும் மக்கள் மீது ஆதரவு தருபவர்கள் மீதும் காவல்துறை மூலம் வழக்கு பதிவு செய்து வருகிறது. தமிழகத்தில் இருக்கும் தொழிற்சாலைகளிடம் மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள் லஞ்சம் வாங்குவதிலேயே குறியாக உள்ளனர். இன்னொரு ஸ்டெர்லைட் போராட்டமாக எண்ணூர் போராட்டம் மாறிவிடக்கூடாது. செய்தியாளர்களிடையே சவுக்கு சங்கர் பேட்டி. சென்னை எண்ணூர் பெரிய குப்பம் பகுதியில் கோரமண்டல் உர ஆலையின் முன்பு சுற்றுவட்டார பகுதியில் உள்ள மீனவர்கள் தொடர்ந்து 5வது நாளாக போராட்டம் நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் அமோனியா வெளியான பகுதியை வலைதளத்தில் அரசியல் விமர்சிக்கும் விமர்சகரான சவுக்கு சங்கர் பார்வையிட்டார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த சவுக்கு சங்கர் பேசும்போது, தொழிற்சாலை சார்பில் சம்பவ இடத்தில் இருந்த மக்களை மீட்கும் பணியில் ஈடுபடவில்லை. அங்கிருந்து மக்களை ஒருவருக்கொருவர் கதவை தட்டி எழுப்பிய பின்னரே மாவட்ட நிர்வாகம் வந்தது. மாவட்ட நிர்வாகம் காட்டிய அக்கறையை கோரமண்டல் மக்களை மீட்க முனைப்பு காட்டவில்லை. போராட்டம் நடத்தும் மக்களுக்கு ஆதரவு தெரிவிப்பது, பின்னர் வழக்கு பதிவு செய்வது கோரமண்டல் நிர்வாகத்திற்கு காவல்துறை உதவுகிறது என்ற உணர்வை ஏற்படுத்தியிருக்கிறது. மக்களை காப்பாற்றுகிறோம் என்று கூறிவிட்டு மறுபுறம் காவல்துறை மூலமாக அரசு வழக்கும் பதிவும் செய்து வருகிறது. கரையில் பிடித்துக் கொண்டிருந்த மீன்கள் தற்பொழுது வாயு கசிவால் ஆழ்கடலுக்கு சென்று மீன் பிடிக்கக்கூடிய சூழல் இருப்பதாக கூறப்படுகிறது. இப்படி ஒரு சூழல் இருந்தால் எப்படி மக்கள் இங்கு வாழ்வார்கள்? இது போன்ற தொழிற்சாலைகளை தயவு செய்து தாட்சணம் இல்லாமல் இழுத்து மூட வேண்டும் என்று பகிரங்கமாக தெரிவித்தார். தமிழகத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் தொழிற்சாலைகளிடம் லஞ்சம் வாங்குவதற்காக மட்டுமே என்று உறுதியாக நம்புகிறார்கள். அதிகாரிகள் தொடர்ந்து ஆய்வு செய்திருந்தால் இதுபோன்ற அசம்பாவிதங்கள் நிகழ்ந்திருக்காது என பகிரங்கமாக குற்றம் சாட்டினார்.
அதன் பிறகு மாவட்ட நிர்வாகத்துக்கும் காவல்துறைக்கும் தகவல் கொடுக்கப்பட்ட பிறகு கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரத்துக்கு பிறகு இந்த பகுதி மக்கள் அப்புறப்படுத்தப்பட்டு வேறு இடங்களுக்கு அழைத்து செல்லப்பட்டிருக்கிறார்கள். இந்த ஒட்டுமொத்தமா இந்த இஷ்யூ எல்லாத்தையும் ஆய்வு பண்ணும்போது தெரிய வர ஒரு விஷயம் என்னன்னா, மாவட்ட நிர்வாகம் மற்றவர்கள் எல்லாம் இந்த மக்களை பாதுகாக்கிறதுல காண்பித்த இந்த அக்கறையை இந்த கோரமண்டல் இன்டர்நேஷனல் நிர்வாகம் எந்த விதமான அக்கறையும் காட்டவில்லை என்பது இந்த பகுதி மக்களின் குறையாக இருக்கிறது. அதே நேரத்தில் இந்த பகுதி